நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியின் வாயிலாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்தியாவிற்கு இறக்குமதி வரியாக 25 விழுக்காடு என்று நிர்ணயம் செய்து அறிவித்த அமெரிக்கா நாளை வரை அந்த முடிவை தள்ளி வைத்திருக்கிறது. இதற்கிடையில் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்காவின் அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அறிவித்திருக்கிறார். எங்க நாட்டுக்கு எது நல்லதோ அந்த முடிவை தான் நாங்கள் எடுக்கிறோம், அதன்படிதான் நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் அப்படின்னு இந்தியா தரப்புல விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்தியாவின் நிலைப்பாடு இப்படி இருக்க அமெரிக்கா இந்த ஒரு முடிவை எடுத்திருக்கிறது. இந்த விவகாரம் அடுத்தடுத்து எதை நோக்கி நகரப்போகிறது, எதிரொலி என்னவாக இருக்கும், தாக்கம் என்னவாக இருக்கும் என்பது குறித்தெல்லாம் தான் இன்றைய அமர்வில் நாம் விவாதிக்க இருக்கிறோம். அரங்கத்திற்கு வந்து நம்மோடு இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். இணைய வழி மூலமாக இணைந்திருக்கிறார் பேராசிரியர் முத்துராஜா அவர்கள். ரெண்டு பேருக்கும் அன்பான வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
இந்த விவகாரத்தை நம்ம தேசம் எப்படி சமாளிக்க போகுது?
இதுவரையில் மிகவும் நன்றாகவே சமாளித்து வந்திருக்கிறது. இனிமேலும் நன்றாகவே சமாளிக்கும். அதில் ஒன்றும் சந்தேகம் இல்லை. எனக்கு எந்த ஒரு ஐயமும் வரல. நமக்கு அவசியம் இல்லாமல் ஒரு அதீத அச்சம் ஏற்பட்டிருக்கிறதோ அப்படின்னு கூட எனக்கு தோணுது. என்ன அப்படின்னா, எப்போதுமே சர்வதேச வணிகம் என்பது இருதரப்புக்கும் நன்மை பயக்கக்கூடியது. ஒரு தரப்பு மட்டுமே தான் செய்வது தான் சரி என்று நினைத்துக்கொண்டு அதீத வரி விதிப்பு நடத்த செய்வது என்பது சர்வதேச வணிக விதிமுறைகளுக்கு மாறானது. அது முதல்ல புரிஞ்சுக்கணும்.
ஆதிக்க மனநிலையோட பண்றது.
ஆமா. நாம் பொதுவாக நம்ம ஆதிக்கம்ங்கிற அந்த வார்த்தையை பயன்படுத்துவதில்லை. ஆனால் மிக நிச்சயமாக சர்வதேச வணிக விதிமுறைகளுக்கு முரணானது, அதற்கு எதிரானது, முற்றிலும் விரோதமானது, மக்கள் நலனுக்கு எதிரானது அப்படிங்கிற சந்தேகமே இல்லை. யாரோ ஒருவர், அது அரசாங்கமாக இருக்கட்டும் அல்லது தனிப்பட்ட நபராக இருக்கட்டும், மக்களுக்கு விரோதமாக விதிமுறைகளுக்கு மாறாக ஏதேனும் ஒரு நடவடிக்கை ஈடுபடுகிறார் என்று சொன்னால் அங்கே பொதுவாக இது மாதிரியான எதிர்ப்புகள் கிளம்பத்தான் செய்யும். அந்த கிளப்பு தான் இப்போது இந்தியாவில் கிளம்பி இருக்கிறது.
நீங்க நீங்க சொல்ற இதை நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆனால் இதுல இது எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இந்தியா ஏன் பல பேர் கேட்கிறாங்க, இந்தியா எந்த அளவுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறது, எந்த அளவுக்கு எதிர்ப்பு குரல் எழுப்பி இருக்கிறது அப்படின்னா, உலகத்துக்கே தெரியும் இது தப்புங்கிறது. உலகத்துக்கே தெரியும்.
அமெரிக்காவுடைய நிலைப்பாடு தப்புன்றது.
ஆமா, நான் தான் சொல்றேன். அமெரிக்காவில் இருக்கிற அதீத வரி விதிப்பு என்பதும், அமெரிக்கா அவ்வப்போது விடுகிற அந்த கண்டன அறிக்கைகள் ஆகட்டும் அல்லது விமர்சனங்கள் ஆகட்டும், இது எல்லாமே சர்வதேச அரசியலுக்கும் சர்வதேச வணிக விதிமுறைகளுக்கும் முற்றிலும் எதிரானது.
இன்னும் சொல்லணும்னா ஒரு அடிப்படை நாகரிகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த அடிப்படை நாகரிகம் கூட இல்லாம தான் பல சமயங்களில் பேசிட்டு வர்றாரு. நீங்க யோசிச்சு பாருங்களேன், 2 நாட்களுக்கு முன்பாக அவர் சொல்கிறார், ரஷ்யாவில வந்து நாம் எண்ணெய் வாங்கி கொண்டு அதை வெளிச்சந்தையிலே அதிக விலைக்கு விற்கிறோம் அப்படின்னு பேசுறாரு.
ஆமா, குற்றச்சாட்டு முன் வச்சு.
இது யாரோ தெருவில் வந்துட்டு போறவங்க யாரோ பேசினா பரவாயில்ல. மிகப்பெரிய வல்லரசாக இருக்கக்கூடிய ஒரு நாட்டினுடைய அதிபர் இது மாதிரியான பேசுறாருன்னா பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? சொல்லிட்டு போக வேண்டியது தானே. இந்த இடத்துல இப்படி வாங்குனீங்க, இந்த வெளிச்சந்தை எவ்வளவுக்கு கிடைக்குது, நானே கூட வாங்கியிருக்கேன், இவங்க வாங்கியிருக்காங்க, ஆதாரத்தோடு சொல்ல வேண்டியது தானே. ஏன் இல்லை? இருதரப்பு பேச்சுவார்த்தையில் எப்போதாவது இது பற்றி பேச்சு வந்திருக்கிறதா? எத்தனை முறை பேச்சுவார்த்தை நடந்திருக்கிறது? எப்போதானும் ஒரு முறை நீங்கள் ரஷ்யா எண்ணெயை வெளிச்சந்தையில் விற்றிருக்கிறீர்கள், எப்போதாவது இந்த பிரச்சனை எழுப்பப்பட்டிருக்கிறதா? இல்லை சர்வதேச அமைப்புகள் எவ்வளவு கூட்டங்கள் நடக்கின்றன, எத்தனை மாநாடுகள் நடக்கின்றன, எங்கேயான ஒரு இடத்துல இது மாதிரியாக இந்தியா ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்கி வெளிச்சந்தையில் அதிக விலைக்கு விற்கிறீங்க என்ற குற்றச்சாட்டு வேறு யாராலும் எப்போதும் வைத்திருக்கிறார்களா? எங்கேயுமே வர இல்லையே. எங்கிருந்து இது முளைச்சது?
உள்நோக்கம் என்னன்னு எடுத்துக்கிறது?
உள்நோக்கம் ஒண்ணுமே இல்லை. ஆங்கிலத்தை சொன்னா he has gone nuts. அதாவது தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி அவர் பேசுகிறாரோ அப்படிங்கிறத கூட பல சமயங்களில் தோணும். சாரி டு சே, அவர் ஒரு பெரிய நாட்டினுடைய அதிபர் தான். இருந்தாலும் கூட அவருடைய பேச்சும் நடவடிக்கையும் நம்பகத்தன்மையை தருவதாக இல்லை. அவர் என்ன பேசினாலும் யாருமே இப்போதைக்கு அது மிக தீவிரத்துடன் அதை கவனிக்கிறதாக தெரியல. அந்த ஒரு நிலைக்கு அவர் வந்து விட்டார் இப்போது. என்ன காரணம் அப்படின்னா, அமெரிக்க பொருளாதாரம் மிக நிச்சயமாக சர்வ சத்தியமாக சரிவை சந்தித்துக் கொண்டிருக்கிறது.
அதை ஈடுகட்டுவதற்காக இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க.
தான் ஏதோ செய்கிறோம் என்று காட்டிக்கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் அவர் இருக்கிறார். தன் நாட்டு மக்கள் முன்னால் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு மிகப்பெரிய நன்மையை செய்து கொண்டிருப்பதாக காட்டிக்கொள்ள வேண்டும் என்கிற கட்டாயம் அவருக்கு மிக நிச்சயமாக இருக்கிறது. ஆனால் இதன் மூலம் விளையக்கூடிய பாதகங்களை அவர் இன்னும் கவனித்துக் கொண்டதாக தெரியவில்லை. இப்போ சொல்றேன், ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்லிட்டு போயிடுவோம், அதுக்கப்புறம் மீண்டும் தொடருவோம். இந்தியாவிலிருந்து அவர்கள் இறக்குமதி செய்யக்கூடிய மருந்து பொருட்கள் பார்மசூட்டிகல்ஸ் வரி விதிப்பு கீழே வரல. நம்மிடம் இருந்து அவர்கள் பெறுகிற மருந்து மூலம் அவர்களுடைய அமெரிக்காவுடைய பொது சுகாதாரத்துறைக்கு ஏறத்தாழ 22,000 பில்லியன் டாலர் அளவுக்கு நன்மை. நம்ம விட்டு வேற வேற எங்கேயா போய் போனாங்கன்னா அவங்க அந்த அளவுக்கு அதிகம் தர வேண்டியிருக்கும்.
நாம கொடுக்கிற
அப்போ அவர் யோசிச்சு பார்க்கணும்ல.
அதுல உயிர்காக்கும் மருந்துகள் உள்பட.
இந்தியா, ஆமா, எல்லாம் சேர்த்து அமெரிக்காவினுடைய அந்த பொது சுகாதார திட்டத்துக்கு இங்கிருந்து செல்கிற மருந்துகள் காரணமாக ஏறத்தாழ 22,000 பில்லியன் டாலர் அளவுக்கு அவருக்கு நன்மை கிடைக்கிறது.
இது எப்படி தெரியாம போகும் அவங்களுக்கு?
அதுதான் கேட்கிறேன் நான். நான் அதெல்லாம் பேசுறது இல்லை. இந்திய அரசோ அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களோ இதெல்லாம் பேசுவதில்லை. ஏனென்றால் இதெல்லாம் தானாகவே சரியாகிவிடும் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆனால் அந்த நம்பிக்கை சீர்குலைக்கிற விதத்தில் அமெரிக்க அதிபர் தொடர்ந்து பேசி வருகிறார், தொடர்ந்து நடந்து வருகிறார். சரிங்களா? இது வேற ஒண்ணுமே இல்லைங்க. ஒரு இரு தனிநபர்களுடைய நட்பு அல்லது விரோதம் அப்படிங்கிறது வேற, இரு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய வர்த்தக உறவுங்கிறது முற்றிலும் வேற. ஆனால் இதனை அதிபர் ட்ரம்ப் புரிந்து கொண்டதாக தெரியவில்லை. அதனால இந்த பிரச்சனை இல்லை. இது இல்லாம எல்லாருக்கும் ஒரு விஷயம் இருக்குங்க. சர்வதேச அளவுல எந்த நாடு எடுத்துக்கொண்டாலுமே இந்தியாவின் மீது ஒரு பொறாமை பார்வை இருக்கிறது. அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அந்த பொறாமை பார்வை இப்படிலாம் வெளிப்படுகிறது, அவ்வளவுதான். அதுக்கு
தொடர்ந்து பேசலாம். பேராசிரியர், ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறது, ராணுவ தளவாடங்கள் வாங்குறது எல்லாமே அமெரிக்காவுக்கு பிடிக்கல. பலமுறை அவங்க சொல்லியும் கூட எங்க நாட்டுக்கு எது நல்லதோ அதை நாங்க பண்றோம் அப்படின்ற நிலைப்பாட்டுல நம்ம தேசம் உறுதியாக இருக்கிறது. ஆனா அதே சமயத்துல ரஷ்யா கிட்ட இருந்து அவங்க யுரேனியம், உரம் உள்ளிட்ட பொருட்கள் வாங்குறதையும் நம்ம பாக்குறோம். இந்த நிலைப்பாட்டுக்கு என்ன காரணம்?
மிக சரியான பார்வை. அதற்கு முன்னாடி நான் ஒரு கருத்தை பதிவு செய்யணும். அதாவது டாலர் மயம், டாலர் பயம் என்று சொல்கிறார். Dollarisation and dollar fear. 1950லிருந்து 2021 22 வரை டாலர் மயம் அப்படின்னா என்னன்னா, அமெரிக்காவினுடைய டாலர் உலக வர்த்தகத்திலே, உலக மேம்பாட்டிலே பெரும்பாலான நாடுகள் பயன்படுத்தக்கூடிய ஒன்றாக இருந்து வந்த சூழல். அப்படின்னா என்ன, உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலானோர் அமெரிக்காவுக்கு போக விரும்புவது, உலகத்தில் இருக்க பெரும்பாலான நாடுகள் அமெரிக்காவோடு வாணிபம் செய்வது, உலகத்தில் இருக்க பெரும்பாலானோர் அமெரிக்காவிலே படிக்க செல்வது, இப்படி டாலரின் தேவை அதிகரித்து கொண்டே வந்த சூழலும், ஆனால் இன்றைக்கு அது டாலர் பயம் என்று சொல்கிறார்கள். அதை தெரிந்தோ தெரியாமலோ அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் என்பவர் வெளிவெடுத்து விட்டார். அமெரிக்காவிலே ஒரு பொருளாதார டென்ஷன் இருக்கிறது என்பதை அவருடைய இந்த ஒரு வார 10 நாளுடைய அவருடைய பேட்டிகள் எல்லாம் கணக்கின்ற பொழுது அமெரிக்க பொருளாதாரத்திலே ஒரு ஸ்திரத்தன்மை இருக்கிறதோ என்று ஒரு ஐயம் இருக்கிறதோ பொருளாதார மாணவனாக. ஸோ டாலர் மயம், டாலர் பயம் தான் இதற்கு அடிப்படை. இரண்டாவதாக கட்டாயம் தெரிஞ்சுக்கிறணும், உலக வாணிபத்தில் ஒரு பொருளாதார அடிப்படையில் எந்த பொருளாதார கருத்துக்களுக்கும் எந்த பொருளாதார கோட்பாடுகளுக்கும் அடிப்படையே இல்லாத ஒரு கருத்தை வெளியிடுகிறார். அப்படின்னா என்ன, அவர்களுக்கு 25% இல்லை, 500% கூட வரி போடுவதற்கு உரிமை இருக்கிறது என்றால் அந்த நாட்டினுடைய வரி கொள்கை. ஆனால் இன்னொரு நாட்டிலே நீ இறக்குமதி செய்யக்கூடாது, இன்னொரு நாட்டிலே ஏற்றுமதி செய்யக்கூடாது என்பது இன்னொரு நாட்டுடைய இறையாண்மையை அவர்கள் கேள்வி கேட்பது அவர்களுக்கு எந்த நாடாக இருந்தாலும் உரிமை இருக்கிறதா என்றால் கிடையாது. அந்த அடிப்படையிலே நாம் வன்மையாக கண்டிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. அமெரிக்க பொருளாதாரம் பயத்தில் இருக்கின்ற பொழுது அவர் கட்டாயம் நிறைய நாடுகளிலே ஏற்றுமதி சுங்க வரியையும் இறக்குமதி சுங்க வரியையும் அவர்கள் மாற்றி அமைப்பார்கள். ஏனென்றால் அதன் மூலமாக அதிகமான வருமானம் பெற வேண்டும். எங்கேயெல்லாம் அவர்கள் இராணுவ தளவாடங்களை அல்லது இயந்திரங்களை ஏற்றுமதி செய்கிறார்களோ அதன் மூலம் அதிக வருவாயை பெற முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே சிக்கல் என்னென்றால், உலக பொருளாதாரத்திலே கடந்த 10-15 ஆண்டுகளாக ஒரு ஸ்திரத்தன்மையை கொடுத்து கொண்டே வரக்கூடிய அறிவிப்புகள் என்பது மிக சரியான பார்வை கிடையாது. எனக்கு தெரிந்து உலகத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏன் நோபல் பரிசு பெற்ற பொருளாதார அறிஞர்கள் கூட அதை வன்மையாக கண்டிக்கிறார்கள். இன்னொரு விஷயம் கட்டாயம் நான் இங்கே பதிவு செய்ய விரும்பணும். குறிப்பாக இந்த பன்னாட்டு நிறுவனங்கள், குறிப்பாக IMF ஆகட்டும், IBRD ஆகட்டும், WTO ஆகட்டும், இதெல்லாம் இரண்டாம் உலக போருக்கு பின்னால் தோன்றிய பல நிறுவனங்கள் எல்லாம் காரணம் என்னவென்றால் உலகத்திலே பன்னாட்டு பொருளாதாரத்திலே வறுமை ஒழிப்பு, வேலையின்மையை போக்குதல், வளர்ச்சி அதிகப்படுத்துதல், எல்லா நாடுகளும் பலன் பெற வேண்டும் என்பதற்கான ஒரு முயற்சி. ஆனால் இதெல்லாம் இன்றைக்கு அமெரிக்க ஜனாதிபதியுடைய அறிவிப்புகளால், அந்த அவர்களுடைய அதாவது ஸ்திரத்தன்மை இல்லாத அறிவிப்புகளால் பார்க்கின்ற பொழுது இந்த நிறுவனங்கள், இந்த அமைப்பெல்லாம் கேள்விக்குறியாக இருக்கிறது. இது என்ன, எதை கொண்டு போய் முடியும் என்றால் இன்னும் 5 ஆண்டுகள் 10 ஆண்டுகளுக்கு உலக பொருளாதாரத்தை பின்னோக்கி செல்வதற்கு, அது அமெரிக்க பொருளாதாரத்தின் மூலமாக பின்னோக்கி செல்கிறதா அல்லது வரி கொள்கையின் மூலம் பின்னோக்கி செல்கிறதா என்ற பயம் இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், உலக பொருளாதாரம் பின்னோக்கி சென்றால் பெரும்பாலான நாடுகள் சாதக சூழல் வராது, பாதகம். அதிகமான பாதக சூழல் வரக்கூடிய நாடு அமெரிக்கா. அது ஏன் அமெரிக்க பொருளாதார அறிஞர்கள் இதை கண்டுகொள்ளவில்லை என்று தெரியவில்லை. ஏற்கனவே நண்பர் அருமையாக சொன்னார், இந்தியா 1950லிருந்து சுதந்திரத்துக்கு பின்பு இந்தியா பல சூழல்களிலே பல சிக்கல்களிலிருந்து தன்னைத்தானே பாதுகாத்து கொண்டிருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்திய பொருளாதாரம் என்பது மிக உச்சத்தையும் தொட்டதில்லை, மிக பாதாளத்தையும் தொட்டதில்லை. ஒரு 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 நடுநிலைமையான, குறிப்பாக 3%, 5%, 6% என்று ஒரு சீரான வளர்ச்சியையே கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழல். இன்னும் நான் ஏற்கனவே பல முறைகள் சொல்லியிருக்கிறேன், இந்திய பொருளாதாரம் என்பது ஒரு டீசென்ட்ரலைஸ்ட் எக்கனாமிக் ஸ்ட்ரக்சர் இருக்கு. இன்னைக்கு நுகர்வோர் சார்ந்திருக்கிறது, விவசாயிகள் சார்ந்திருக்கிறது, அதீத தொழில்நுட்பம் கிடையாது. அப்படி என்றால் அமெரிக்காவில் விதிக்கப்படுகின்ற அதீத சுங்க வரி என்பது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துமையா ஆகுமா என்றால் எனக்கு தெரிந்து ஒரு ஐயம், வாய்ப்பில்லை. ஆனால் அது தாக்கம் கட்டாயம் இருக்கும். இதை எனக்கு தெரிந்து மிக சாதுரியமாக செய்யக்கூடிய 2 முடிவுகளை பார்க்கிறேன் 2-3 நாட்களாக. ஒன்று, சமீபத்திலே ஒரு செய்தி பார்த்தேன், சைனாவுக்கு இந்திய பிரதமர் செல்கிறார். அப்படி என்றால் இந்திய பிரதமர் சைனாவுக்கோ ரஷ்யாவுக்கோ யூகேக்கோ மற்ற நாடுக்கோ செல்லுகின்ற பொழுது அங்கே அந்த பிரிக்ஸ் என்ற அந்த அமைப்பினுடைய வலு கூடுவது போல நாம் வெளிக்காட்டுகிறோம். உங்களுக்கு தெரியும், சில நாடுகளோடு நாம் நேரடியாக பதில் சொல்ல முடியாது, பதில் சொல்லக்கூடாது, சாதுரியம் வேண்டும். அந்த அடிப்படையில் தான் முயற்சிக்கிறது. இரண்டாவது, இதை சரியாக பயன்படுத்தி இந்திய பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை சார்ந்த, பெண்கள் பொருளாதாரம் சார்ந்த, உழைப்பு சார்ந்த, MSME சார்ந்த, ஸ்டார்ட் அப் சார்ந்த விஷயங்களையும் அல்டர்னேட்டிவ் எனர்ஜி ப்ராஜெக்ட்ஸ். உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய 3 சிக்கல்கள் என்னன்னா, அதிகமான இறக்குமதி, எண்ணெய் இறக்குமதி, தொழில்நுட்ப இறக்குமதி, அதிகமான வட்டி கடன், வாங்கிய கடனுக்கு வட்டி கட்டணும், இதுக்கெல்லாம் டாலர் தேவை. ஸோ டாலரின் தேவையை குறைத்துக் கொள்வதுதான் நமக்கு மிக முக்கியமான சூழல் இந்த நேரம். அதற்கான பணியை ஆரம்பிக்க வேண்டிய நேரம். நம்ம 25% இல்லை, 100% இல்லை, 200% போட்டாலும் அவர்களுக்கு உரிமை இருக்கிறது. ஆனால் நாம் யாரிடம் என்ன பொருள் வாங்குவது என்று சொல்வதற்கு எந்த நாட்டுக்கு உரிமை இல்லை. அது பொருளாதாரத்திலே வராத ஒரு கான்செப்ட். அது ஒரு அரசியல் என்று தான் பார்க்கிறேன்.
தொடர்ந்து பேசலாம், தொடர்ந்து பேசலாம். முக்கியமான விஷயம், அவர்கள் வந்து பொருளாதார சிக்கலில் இருக்கிறார்கள் அப்படின்றத முதல்ல புரிஞ்சுக்கணும். இனி வரும் காலங்கள் அவர்கள் சந்திக்க போகின்ற இந்த பொருளாதார சிக்கலை இன்னும் உணராமல் இருக்கிறார்களோ அப்படின்ற ஐயமும் எழும்புது அப்படின்னு பேராசிரியர் முத்துராஜா சொல்றதையும் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம கிட்ட இருக்கிற
இல்ல, என்னன்னா அமெரிக்கர்கள் வந்திருக்கிறார்கள், அமெரிக்க அதிபர் தான் உணர்வு.
அதனாலதானே அங்க இருக்கிற
வேறுபட்ட அமெரிக்கர்கள் உணர்ந்திருக்கிறார்கள். இப்போது அமெரிக்க அதிபர் பேசுகிற இந்த பேச்சுக்கும் அவருடைய நடவடிக்கைக்கும் அமெரிக்க மக்கள் மத்தியிலேயே கூட ஆதரவு இல்லை. அதை நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இல்ல, அவங்களுடைய மாத செலவே அதிகமாயிடுதுன்றதானே.
என்னென்ன
கிட்டத்தட்ட ஒரு $2000 வரைக்கும் கூடுதலா செலவு பண்ணி.
அப்படிதான் ஆகும். ஆகும். இப்போ இப்போ 2 விஷயங்கள் நம்ம கருத்துல கொண்டே ஆகணும். என்னென்ன, ஒன்று, அவர்கள் எதுவெல்லாம் தேவைப்படுகிறது முக்கியமாக இங்கே நீங்க பார்த்தீங்கன்னாக்க ஜெம்ஸ்ங்கிறது விலையுயர் ஆபரண கற்கள், அது இங்கேருந்து போகுது. அப்புறம் ஆயத்த ஆடைகள், இதெல்லாம் இங்கேருந்து போகுது இல்லைங்களா? இப்போ இந்த ஆயத்த ஆடைகள் நமக்கு போட்டியாக யார் இருக்கிறார்கள் சந்தையில் அப்படி பார்க்கணும், பங்களாதேஷ் இருக்காங்க சரிங்களா?
ஆமா.
இப்போ பங்களாதேஷுக்கும் வியட்நாமுக்கும் இவர்கள்லாம் ஏன் இந்த அளவுக்கு வரியை குறைத்து விட்டு நமக்கு அதிகரிக்கிறார்கள் அப்படின்னா, ஏதோ ஒரு விதத்துல நம்முடைய வணிகத்தை குறைக்க வேண்டும், அவங்களுக்கு போட்டியாக இருக்கிறவர்கள் வணிகத்தை பெருக்க வேண்டும்ங்கிற ஒரு ஆசை அவருக்கு வந்திருக்கிறது.
அப்ப அவங்க பொருளாதாரத்தை உயர்த்ததை தாண்டி இந்தியாவோட பொருளாதாரத்தை சீர்குலைக்க வேண்டும் அப்படிங்கிற நோக்கம் அதிகமா மேலோங்கி இருக்கு.
இல்லை, யாருடைய பொருளாதாரத்தை உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணமும் அதிபர் ட்ரம்புக்கு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை, மன்னிக்க வேண்டும்.
அப்ப மறைமுகமா ஒட்டுமொத்தமா நோக்கம்.
இது வந்து ஒரு எதிர்மறை அணுகுமுறை தான். ஆனால் இதிலே கூட எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, நீங்கள் வரியை குறையுங்கள், விலையை குறையுங்கள், சந்தைக்கு கொண்டு வாருங்கள், ஆனாலும் 2 விஷயங்களை மிக நிச்சயமாக நம்முடைய வணிகர்களுக்கு நாம் தலைவணங்கியே ஆக வேண்டும். பிரமாதமா பண்ணியிருக்காங்க. ஒன்று, நாம் வழங்குகிற தரம். இரண்டாவது, நம்முடைய வணிகத்தில் இருக்கக்கூடிய நம்பகத்தன்மை. உலகத்துல வேற எங்கேயும் இல்லாத அளவுக்கு மிகவும் தரமாகவும் மிகவும் நம்பகத்தன்மையிலும் வந்திருக்கிறோம். நம்முடைய வணிகர்கள் நமக்கு எல்லாருக்குமே தெரியும், இங்க பார்க்கக்கூடிய நேயர்களுக்கும் தெரியும் எல்லாருக்குமே.
நாம செஞ்ச
ஆகஸ்ட் 20ஆம் தேதி அன்று நான் இதை தருகிறேன் என்று சொன்னால் ஆகஸ்ட் 19ஆம் தேதி அன்றைக்கே தருகிற வணிகர்கள் நம்மிடம்.
அப்படிதான் இருக்கேன்.
தனிப்பட்ட முறையில் தனக்கு என்ன சுமை இருந்தாலும், பொருளாதார சுமை இருந்தாலும் அல்லது வேறு எந்த சவால் இருந்தாலும் அத்தனையும் மீறி சொன்ன வாக்கை காப்பாற்றக்கூடிய நம்பகத்தன்மை வாய்ந்த வணிகர்கள் உலகத்துல வேற எந்த பாகத்திலிருந்து அமெரிக்கா கிடைக்க போவதில்லை. அந்த இழப்பு பார்க்கணும்ல. இவர் வெறுமனே பணத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார். ஒன்று. அப்புறம் இரண்டாவது தரம். தரம் மிக நிச்சயமாக நம்முடைய வணிகத்தில் இருக்கிற தரம் வந்து மிக சிறப்பாக இருக்கிறது. அப்போ அமெரிக்கர்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள்? ஒரு நம்பகமான ஒரு சந்தையிலிருந்து வரக்கூடிய தரமான பொருள் வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். ஆனால் நம்பகமற்ற நிச்சயமற்ற வேறு ஏதோ ஒரு இடத்திலிருந்து நீங்கள் ஒரு பொருளை இறக்குமதி செய்கிறீர்கள் என்று சொன்னால் அமெரிக்கா ஏற்றுக்கொள்வார்கள் என்று அமெரிக்க அதிபர் எப்படி நம்புகிறார்னு தெரியல. இதெல்லாம் கணக்கில் வச்சுக்கணும்ல. இப்போ இந்தியா என்பது வெறுமனே வணிகத்தை மட்டுமே நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் இல்லை. அதை தாண்டி இங்க இருக்கக்கூடிய வணிக முறை, இங்கே இருக்கக்கூடிய அந்த நட்பு சார்ந்த என்ன பொருளாதார அமைப்பு முறை, இங்கே அதுதான் முக்கியம். நமக்கு எவ்வளவு லாபம் வருது எவ்வளவு நஷ்டம் வருதுன்னு பார்த்து நம்ம பண்றது இல்லை. அதெல்லாம் மீறி நம்முடைய வணிகர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? இப்போ இதெல்லாம் எங்க இருக்கு? அது மட்டுமே இல்லை, உலக நாடுகள் பிற நாடுகளுடன் நாம் ஒப்பிடும் போது நாம் ஒரு மிகச்சிறந்த ஜனநாயக குடியரசு நாடாக இருக்கிறோம். இந்த ஜனநாயக குடியரசு நாடுங்கிற இந்த லேபிள் இருக்குல்ல, அந்த முத்திரை இருக்குல்ல, அந்த முத்திரைக்கு நீங்க என்ன மரியாதை கொடுத்துருக்கீங்க? நீங்கள் உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடாக இருக்கும் போது, உலகின் மிக பழமையான ஜனநாயக நாடாக இருக்கிற போது இரண்டும் இணைந்து செல்வது தானே சரியாக இருக்கும். இங்கே வந்து எப்படி நீங்க முட்டிப்பீங்க?
எங்கே ஜனநாயகத்துக்கு ஆபத்து விளைவிக்கிறதோ, எங்கே தீவிரவாதத்துக்கு நேரடியாக அரசாங்கமே ஆதரவளிக்கிறதோ, அங்கே நீங்கள் வரி விதிப்பை குறைக்கிறீர்கள் சொல்ற எந்த விதத்தை நியாயம்? ஏற்றுக்கொள்ள முடியல. இது வணிகம் சார்ந்ததாக, நான் வணிகம் சார்ந்ததாக மட்டுமே நான் இதை பார்க்கல. அதற்கு அப்பாலும் வர வேண்டும்.
இல்ல, இந்த நிலைப்பாட்டுல எனக்கு என்னன்னா, நீங்க சொன்ன மாதிரி மக்கள் விரும்பல, அதிபர் ட்ரம்ப் தான் விரும்புறாரு அப்படின்னா, இல்ல இல்ல அவர் மட்டுமே இல்லாம சார்ந்தவர்கள் அங்க இருப்பாங்கல்ல, முக்கியமான குழுல, நிர்வாக குழுல இருக்கிற நபர்கள் இருப்பாங்கல்ல, அவங்க பார்வைக்கு இது தெரியாம எப்படி போகுது?
ஆமா, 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 நிச்சயமா, நிச்சயமா. ஆமா. இல்ல, நடந்துகிட்டு தான் இருக்கு, நடந்துதான் இருக்கு. இன்ஃபேக்ட் நான் கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்பாக கூட இதை பதிவு செய்தேன். அநேகமாக அமெரிக்காவிலேயே கூட ஏதேனும் ஒரு நீதிமன்றத்திலே மிக நிச்சயமாக வழக்கு வரத்தான் போகிறது.
ஏன்னா நமக்கு தெரியும், அமெரிக்காவோட நீதிமன்றத்துக்கு மிகப்பெரிய உச்சபட்சமான அதிகாரம் இருக்குன்னு நமக்கு தெரியும்.
நிச்சயமா இருக்கிறது. அமெரிக்க அதிபரின் இந்த வணிக நடவடிக்கைகளுக்கு எதிராக மிக நிச்சயமாக அமெரிக்க நீதிமன்றத்திலே வழக்கு வரத்தான் போகிறது வெகு விரைவில். ஆனால் அமெரிக்க அதிபர் இது இப்படிலாம் கவலைப்படுவதாக தெரியவில்லை.
தொடர்ந்து
அதனால என்னை பொறுத்தவரையில இந்த அமெரிக்க அதிபரின் பேச்சோ அல்லது நடவடிக்கையோ இருக்கக்கூடிய இந்த அதீத வரி விதிப்பு அறிவிப்புகளோ நீண்ட நாட்களுக்கு தாக்கு பிடிக்கும் என்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. மிக நிச்சயமாக அது திரும்ப பெறப்படும்.
திரு முத்துராஜா, நீங்க சொல்லியிருந்தீங்க இந்தியா இன்னும் கூட கவனம் செலுத்த வேண்டும் அப்படின்னாக்கா நம்ம வந்து வாங்கின கடனுக்கு வட்டி கொடுக்குறோம், அது ரொம்ப பெரிய சுமையாக இருக்கிறது. அது ஒண்ணு சொன்னீங்க. இன்னும் கவனிக்கும்படியா ஒண்ணு சொன்னீங்க, இறக்குமதி அதிகமாக இருக்கிறது, அது இந்த தேசத்திற்கு மிகப்பெரிய இழப்பு தான். அது அப்படி இருக்கக்கூடாது. ஏற்றுமதி எப்பவுமே அதிகமா இருக்கணும். எந்த நாடு பொருளாதாரத்தில் செழிக்க வேண்டும் என்றாலும் கூட ஏற்றுமதி அதிகமா வச்சுக்கிறதா நல்லது. இப்ப ரெண்டு விஷயம், வாங்கின கடனுக்கான வட்டி கொடுத்துட்டு இருக்கோம், இப்ப உடனடியாக அதை சீர் செய்ய முடியாது. இறக்குமதியை குறைப்பதில் நம்ம கிட்ட இருக்கிற வாய்ப்புகள்னா என்னென்னலாம் பார்க்கலாம்?
மிக சரியான பார்வை. இறக்குமதியை குறைக்கணும்னு நான் சொல்லலை. இறக்குமதியை அமெரிக்காவிலிருந்து ஏன் செய்ய வேண்டும்? டாலர் அடிப்படையில் தான் இறக்குமதி செய்ய வேண்டுமா? மற்ற நாடுகளுடைய நாணயங்கள் அடிப்படையில் இறக்குமதி செய்கின்ற பொழுது நாம் அந்த சுமையை குறைத்துக் கொள்ளலாம். நான் ஏற்கனவே சொன்னேன், டாலரைசேஷன் சொல்றோம். டாலர் மயத்திலிருந்து அல்ல டாலர் பயத்திலிருந்து நாம் விலகிக்கொள்ள, தப்பித்துக் கொள்வது என்பது முடியாது. விலகிக் கொள்வதற்கு அதற்கு பதிலாக ரஷ்யாவுடையோ சைனாவுடையோ யூகேவுடையோ மற்ற நாடுகளுடையோ நாம் வாணிபத்தோடு வைத்துக்கின்ற பொழுது இறக்குமதி சுமை என்பது குறையும். இன்னொன்று கட்டாயம் உங்களுக்கு தெரியும், உலக நாடுகளிலே இருக்கக்கூடிய அதிபர்களிலே ட்ரம்ப் மிக முக்கியமானவர். இரண்டு விஷயங்களே மிக முக்கியமானவர். ஒன்று, ஒரு அமெரிக்கராக பார்க்கின்ற பொழுது கட்டாயம் இந்த வரிமுறையை உயர்த்துவார். இரண்டு, அவர் வந்து ஒரு கார்ப்பரேட் ஹெட், ஏன்னா அவரே ஒரு பிசினஸ் ஹெட், உங்களுக்கு தெரியும். அவர் வச்சிருக்க பிசினஸ் ஆர்கனைசேஷன்ஸ் எல்லாமே குளோபலி நோன் ஆர்கனைசேஷன்.
ஆமா.
ஒரு பிசினஸ் ஆர்கனைசேஷன் ஹெட் என்ன செய்வாங்கன்னா இதைத்தான் செய்வாங்க. ஆனால் ஒரு அரசாங்க தலைவர் ஆகின்ற பொழுது உலக அமைதி, உலக மக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய பாகுபாடை குறைத்தல், இப்படியெல்லாம் முன்னிறுத்தப்பட வேண்டும் என்பது அங்கே வலியுறுத்தப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், எல்லாரும் உலக பொருளாதார அமைதியை பேசிக்கிட்டு இருக்கோம். காரணம் பீஸ் எக்கனாமிக்ஸ் சொல்றோம். இப்போ முதல் உலக போரிலிருந்தும் இரண்டாம் உலக போரிலிருந்தும் குறிப்பாக உலக பெருமன்றத்திலிருந்து நமக்கு கிடைத்த செய்தி என்னன்னா, உலகத்தில் இருக்க எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும். வருமானமும் வளர்ச்சி மட்டும் ஒரு பொருளாதார குறியீடு இல்லை, மக்கள் முக்கியம், மனவளம் முக்கியம், அவர்களுடைய சந்தோஷம் முக்கியம், ஹாப்பினஸ் இண்டெக்ஸ் பார்க்கணும். இந்த டைமென்ஷன்ல ஒரு இதைத்தான் யுனைடெட் நேஷன் சொல்றாங்க. இப்ப இவர் அறிவிக்கின்ற விஷயங்கள் எல்லாமே ஒரு WTOக்கு எதிராக, ஒரு யுனைடெட் நேஷன்ஸ்க்கு எதிராக இருக்கக்கூடிய சூழலாக இருக்கிறது. இந்த சிந்தனை எனக்கு தெரிந்து நீண்ட நாள் போக வாய்ப்பில்லை. கட்டாயம் அவரோடு இருக்கக்கூடிய சிந்தனையாளர்கள் இந்த கருத்துக்களை வலியுறுத்துவார்கள். இன்னொன்று உங்களுக்கு தெரியணும், இதன் மூலமாக, ஏன்னா உங்களுக்கு தெரியும், உலக அமைதிக்கான விருது என்று பேசுகின்ற சூழலிலே உலகத்திலே பொருளாதார அமைதியின்மையை உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த அறிவிப்புகள் எல்லாம். எக்கனாமிக் அன்சர்டனிட்டி, இது வந்து ரொம்ப ரொம்ப வித்தியாசமான சூழலை உருவாக்குறது. ஒரு புதிய பன்னாட்டு நியூ இன்டர்நேஷனல் எக்கனாமிக் ஆர்டர் மாதிரி தெரியுது. ஏறக்குறைய ஒரு 70-80% நாடுகள் இருக்கக்கூடிய அதிபர்களும் மக்களும் ஆட்சியாளர்களும் அதிகாரிகளும் ஒரு பொருளாதார பயத்தில், ஒரு பொருளாதார சிந்தனை, மாற்று சிந்தனை வருகிறதோ என்று இருக்கிறது. இது கட்டாயம் மாற்றப்பட வேண்டும். அது நம்ம சொல்லி மாற முடியாது. உங்களுக்கு தெரியும், எப்பவுமே அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இருக்கிற அந்த சுதந்திரம் அவர்களே மாற்றிக்கொள்வார்கள். உங்களுக்கு கொரோனா காலத்திலையும் சரி, அல்லது 1990கள்லையும் சரி, எனக்கு தெரிந்து அமெரிக்க பொருளாதாரத்தில் பல கருத்துக்கள் பேசப்பட்டு உச்சத்தில் போய் அவர்களே திருத்தி கொண்ட வாய்ப்புகள் எல்லாம் பார்க்கிறோம். கட்டாயம் அது மாறும். இந்தியர்கள் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டியது ரெண்டு விஷயம். ஒன்று, அதிகமாக அமெரிக்காவை சார்ந்திருக்க கூடாது. ஏன்னா உங்களுக்கு தெரியும், பைலேட்ரல் ட்ரேட்ல ஒரு எது வலுத்த நாடோ அந்த நாடு எப்பவுமே நம்மளை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண பார்க்கும். அதுதான் அது உதாரணம். இதற்கு பல மற்ற நாடுகளை நாம் நட்பு நாடுகளை கொண்டு வர வேண்டும். இரண்டாவது, WTO அடிப்படையில் மல்டி டைமென்ஷன்ல, அது மல்டிலேட்ரல் ட்ரேடுன்னு சொல்றோம், பல நாடுகளோடு தொடர்பு வைத்துக் கொள்வது. உதாரணத்துக்கு நமக்கு அதிகமாக எனர்ஜி ப்ராஜெக்ட் தேவை. எனர்ஜி தான் ரொம்ப முக்கியம். பெட்ரோல் இல்லாமல் நம்ம ஊர்ல அடுப்பு கிடையாது, வண்டி கிடையாது, விவசாயம் கிடையாது. அப்ப பெட்ரோலுக்கு பதிலீடு எப்படி கொண்டு வருது, பெட்ரோலையே வேறு நாடுகள் எப்படி கொண்டு வருவது, அமெரிக்காவை மட்டும் சார்ந்திராமல் வேறு நாடுகள் எப்படி கொண்டு வருவது, இதையெல்லாம் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. கட்டாயம் இந்தியர்கள் அதற்கான தீனி போடுவார்கள். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், உலகத்தில் இருக்கக்கூடிய பல பொருளாதார நிதி நிறுவன அமைப்புகளிலே முக்கியமான பங்கு வகிக்கக்கூடியவர்கள் இந்திய அறிவுஜீவிகள். அவர்கள் இந்தியாவையும் காப்பாற்ற உதவி செய்வார்கள் என்று நினைக்கிறேன்.
தொடர்ந்து பேசலாம்.
இதில் ஐயா சொன்னதுல கூடுதலாக இன்னும் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். அசோசியேட்டட் பிரஸ் நியூஸ் ஏஜென்சி 2 நாட்களுக்கு முன்பாக ஒரு கட்டுரை வெளியிட்டது. அசோசியேட்டட் ப்ரெஸ்ஸாக இருக்கட்டும், நியூயார்க் டைம்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இந்த வரி விதிப்புக்கு எதிராக மிக கடுமையாக கட்டுரை எழுதி வருகிறது. அமெரிக்கர்களுடைய கருத்துக்களை பிரதிபலிக்கிறது. அதில் 2 நாட்கள் முன்பாக அதில் ஒரு வாசகம் வந்திருந்தது. அது என்ன அப்படின்னா, அவர் இந்த யாரோடலாம் வர்த்தகம் பேசுகிறாரோ அது எல்லாமே அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, இவங்கெல்லாம் வந்து he should know that they are trade partners, they are not trade ஹாஸ்டேஜஸ்னு இருக்காங்க அதில்.
அதாவது இவர்கள் வணிக பங்குதாரர்கள், இவர்கள் வணிக பிணை கைதிகள் அல்ல அப்படிங்கிறத எவ்வளவு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க. ஏன் அந்த கடுமையான கண்டனத்தை தெரிவிக்குது அப்படின்னா, அமெரிக்க அதிபர் என்ன நினைத்துக் கொண்டிருக்காங்கன்னா, அத்தனை நாடுகளும் தான் சொல்லுகிற வணிக கட்டுப்படணும் அப்படின்னு பார்க்கறாங்க இல்லையா?
கேட்கணும், கட்டுப்படணும் அப்படின்றது
அதுவே தவறு இல்லை. இப்போ அவர் பக்கத்துல 1000 நியாயங்கள் இருக்கலாம். அவர் சொல்ற மாதிரி என்ன அப்படின்னா, எல்லா இடத்துலையுமே வணிகம் நடக்கிற போது ஆதாயம் பிற நாடுகளுக்கு தான் போகிறது, அமெரிக்காவுக்கு அந்த அளவுக்கு ஆதாயம் கிடைக்கவில்லை அப்படிங்கிற மாதிரி நீண்ட நாட்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்.
சொன்னாரு.
போன முறை வந்த போது அவர் சொன்னார். இருக்கலாம். ஆனால் அதை சரி செய்வதற்கான வழிமுறை இது இல்லை. நீங்க எப்படி சொல்ல முடியும் ஒரு நாடு அங்கிருந்து வாங்கக்கூடிய ஒரு பொருளை வெளிச்சந்தைக்கு அதிக லாபம் பெறுகிறது அப்படிங்கிறதெல்லாம்? It is none of your business man.
ம், ம்.
உங்களுக்கு என்ன வேணும்? இந்தியாவோட வர்த்தகம் இருக்கு இல்லையா? இது ஏற்றுக்கொள்ளுங்கள், ஏற்றுக்கொள்ளாமல் போங்க, உங்களோடது.
அவ்வளவு.
ஆனால் அடிப்படையற்ற ஒரு குற்றச்சாட்டை நீங்கள் முன்வைக்கிறீர்கள். ஒன்று. இரண்டாவது என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ரஷ்யாவிடம் வாங்கவில்லையா?
ம்.
உங்களை யார் கண்காணிப்பது, உங்களை யார் கேள்வி கேட்பது அப்படின்னா, அதுக்கு தான் இப்போ இந்தியா தயாராகி கொண்டு வருகிறது. உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய அச்சம் என்ன அப்படின்னா, அது இந்தியாவாக இருக்கட்டும், சைனாவாக இருக்கட்டும், எந்த ஒரு பெரிய வல்லரசாக இருக்கட்டும், ஒரு அச்சம் என்ன அப்படின்னா, வேறு ஒரு வல்லரசு மிகப்பெரிய அளவில் வளர்ந்து கொண்டு வருகிறது. நம்ம நேயர்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், இந்த 2020 அந்த கொரோனா பெருந்தொற்று வந்த போது அத்தனை நாட்டு பொருளாதாரமும் முடங்கி கிடந்தது.
ஆமா.
இங்கேதான் இந்திய அரசாங்கம் பொருளாதாரத்தை முடுக்கிவிட்டது. முடங்கி கிடந்த பொருளாதாரம் ஒரு பக்கம், முடுக்கிவிடப்பட்ட பொருளாதாரம் 20 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு அப்போதே கொரோனா பெருந்தொற்று வந்த அடுத்த ஓரிரு மாதங்களிலேயே அதிகாரப்பூர்வமாக இந்திய அரசாங்கம் அறிவித்தது, நாங்கள் 20 லட்சம் கோடி ரூபாயை கொண்டு வெளியே வருகிறோம், கட்டுமானத்துக்கு செலவு செய்ய போகிறோம், நாங்கள் பின்தங்க போவதில்லை அப்படின்னு. அதனால தான் நீங்க பார்த்தீங்கன்னாக்க, கொரோனா காலத்துல கூட நாம் பின்தங்கி விடவில்லை, வளர்ச்சியில சற்றே சரிவு இருந்தது, மீதி எல்லாம் முடங்கி கிடந்தது.
சரி வருது.
யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையாக இருக்கிறது.
ம்.
இதெல்லாம் டொனால்டு ட்ரம்பால் தாங்க முடியல. இன்னைக்கு கூட
எங்க நம்ம மீறி அவங்க போயிடுவாங்களோ அப்படின்ற ஒரு அச்சம் தான் இந்த அளவுக்கு பெரிய.
போயிடுவாங்களோ இல்லை, போய் கொண்டிருக்காங்களோ அவருக்கு தெரியுது. அது அடிப்படையற்ற அச்சம் அல்ல, அதுதான் நிஜம், அதுதான் நடந்து கொண்டு இருக்கிறது.
ம், ம்.
ஏன்னா இன்னும் எத்தனை நாட்களுக்கு தான் அமெரிக்கா தான் ஒரு எஜமானன் என்கிற அதே எண்ணத்தில் இருக்க போகிறது என்பது தெரியவில்லை. அதனால் இந்த விபரீத விளைவுகள் தான் இதெல்லாமே, சரிங்களா?
ம், ம்.
இப்போதும் சொல்கிறேன், அமெரிக்காவுக்கு இந்தியாவை போன்ற ஒரு நல்ல நம்பகமான ஒரு வர்த்தக நண்பன் கிடைப்பது மிக அரிது.
வாய்ப்பு இல்லை. அதை வந்து தக்க வச்சுக்க வேண்டிய பொறுப்பு அவங்களுக்கு இருக்கு.
உங்களுக்கு சைனா வேண்டாம், ரஷ்யா வேண்டாம், இந்தியா வேண்டாம், ஜப்பான் வேண்டாம், யாரோட நீங்க உறவு வச்சுக்கொள்ள போறீங்க சொல்லுங்க? மீதி பேர்லாம் உங்களிடம் கையேந்துகிறவர்கள்.
ம்.
உங்களிடம் கையேந்துகளை வைத்துக்கொண்டு நீங்கள் எத்தனை நாள் உங்களுடைய நாட்டு பொருளாதாரத்தை வலுப்படுத்த முடியுங்கிறதை நீங்க யோசிச்சு பார்க்கணும்ல.
ம், ம்.
உங்களுடைய நாட்டின் பொருளாதாரம் வலுப்பட வேண்டும் என்றால் நீங்கள் உங்களுக்கு இணையாக அல்லது உங்களை வலிமையாக இருக்கிற நாடுகள் கூட தான் நீங்கள் உறவு வைத்துக் கொள்ளணும்.
இல்ல, அதுல குறிப்பா சொன்னீங்க நம்பகத்தன்மை கொண்ட நாடு அப்படின்னும் போது நீங்க இந்தியை நிராகரிச்சுட்டு இந்தியாவை தவிர வேற அடுத்த கட்டம் போறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொன்னீங்க.
நிச்சயமா. ஆமா, ஆமா, அது இருக்கு இல்லையா? ஆமா.
திரு முத்துராஜா, எனக்கு என்ன ஒரு கேள்வி இருக்குன்னா, இந்தியா மேல மட்டுமே வரி இல்லை. நம்ம பாக்குறோம், ஜனவரி மாதம் அவர் பொறுப்புக்கு வந்ததுல இருந்து தொடர்ச்சியாக பல்வேறு நாடுகளுக்கும் இந்த வரி விதிக்கப்பட தான் செய்யுது. அப்படி இருக்கும்போது நாம நம்ம தேசத்துக்காக பேசுறோம், நீங்க சொன்ன மாதிரி அவரு விதிக்கிட்டோம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா இந்த நாட்டு கூட வாங்கணும் வாங்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, அந்த நிலைப்பாட்டுல நீங்க உறுதியா இருந்தீங்க. நான் கேட்கறது என்னன்னா, எல்லா நாடுகளும் இதுல ஒரு பார்வை வச்சிருப்பாங்களே, என்ன திடீர்னு வந்து இப்படி ஒரு நடவடிக்கை எடுத்திருக்கிறார் அப்படின்னு. இப்ப எல்லா நாடுகளும் மறுக்க செய்தால் அமெரிக்காவின் நிலை என்னவாக இருக்கும்? அப்படி எல்லோரும் ஒரே குடையின் கீழ் வருவதற்கான வாய்ப்பு இருக்கா?
மிக மிக சரியான பார்வை. ரெண்டு விஷயத்தை நாங்க சொல்லணும். நம்ம பேசுற விஷயம் வந்து பொருளாதார அடிப்படையில தான் அந்த வரிகளை பேசுறோம். ஆனா இதுல உள்ளுக்குள்ள ஒளிஞ்சிருக்கிறது ஜியோ பாலிட்டிக்ஸ். நீங்க நம்மளை மிரட்டுற மாதிரி, நம்மளை சொல்ற மாதிரி சைனாவே ரஷ்யாவோ ஈஸியா சொல்லிட மாட்டாங்க அமெரிக்கா, உங்களுக்கு தெரியும். அப்ப ஏன்னவா நம்ம நம்ம இந்த நாம யாரோட பொருளாதார நட்பு வச்சிருக்கோன்றது நம்ம முடிவு பண்ணணும். அது அமெரிக்காவுக்கு பிடிக்கல.
இல்ல, அதுக்கு மட்டும் என்ன காரணம்ன்றதை சேர்த்து சொல்லுங்களேன். நம்ம கிட்ட சொல்ற மாதிரி
ரெண்டு காரணம். ஒன்று, ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு நடந்த பிரிக்ஸ் மாநாட்டில் டாலருக்கு மாற்றாக, டாலருக்கு எதிராக அல்ல, டாலருக்கு மாற்றாக ஒரு உலக நாணயம் கண்டுபிடிக்க வேண்டும் என்று ரெசல்யூஷன்ஸ் போட்டிருக்கோம், பேசியிருக்கோம். நம்ம டிடிலே நிறைய டிஸ்கஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கோம். அது இன்றைக்கு பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. இரண்டாவது, நீங்கள் அமெரிக்காவை சார்ந்திருக்கக்கூடிய பல நாடுகள் நம்மளை விட்டு போய் விடுவார்களோ, பொருளாதார அடிப்படையிலே, கடன் வாங்குகின்ற அடிப்படையிலே, வெப்பன்ஸ் வாங்குற அடிப்படையிலே வேறு நாடுகளுக்கு போய் விடுவார்களோ என்ற பயம். அதனால நான் சொன்ன டாலர் பயம் என்று சொன்னேன். இந்த சூழல் அமெரிக்காவை இன்னைக்கு நெருக்கி கொண்டிருக்கிறது. மூணாவது கட்டாயம் சொல்ல வேண்டியது வந்து, இது இந்தியா மேல தாக்குதல் இல்லை, எனக்கு மறைமுகமான தாக்குதல். இது வந்து நீங்க குறிப்பா சைனாவுக்கும் ரஷ்யாவுக்கும் மறைமுகமா சொல்றப்ப வந்து இந்தியா உங்ககிட்ட வந்தா, இந்தியா உங்ககிட்ட வாங்கினா என்று சொல்லி கொண்டிருக்கார்களுடைய, நீங்க ரஷ்யாவிலேயோ சைனாவிலேயோ நீங்க இந்தியாவுக்கு கொடுக்காதீங்கன்னு சொல்ல முடியுமா? முடியாது. Because they are trading partners. So இந்த அடிப்படையில் அதை நம்ம அணுகணும். வந்து ரொம்ப முக்கியமா நம்ம பேசப்பட வேண்டிய விஷயம் வந்து, இது ஒரு படிப்பினை. குறிப்பாக பைலாட்ரல் ட்ரேட்னு சொல்லுவோம், இருமுக வாணிபத்திலே நாம் சில நாடுகளோடு தொடர்பு வைத்திருக்கின்ற பொழுது நட்பு நாடு என்பது வேறு, வணிகத்திலே லாபம் நஷ்டம் என்பது வேறு என்பதை புரிந்து கொள்கின்ற நேரம். இரண்டாவது, நாம் யாரோடெல்லாம் எந்தெந்த சூழலெல்லாம் ஒரு நீண்ட காலமாக ஒரு நாட்டோடு மட்டும் இருக்கக்கூடாது. சூழலுக்கு தக்கன, வருஷத்துக்கு தக்கன, அந்த அதுக்கு தக்கன நம்ம அந்த பைலாட்ரல் ட்ரேடை மாற்றணும். மூன்றாவது, நம்ம we have to strengthen multilateral trade. ஏன்னா சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் நமக்கு உதவி செய்ய காத்திருக்கிறது. சின்ன சின்ன நாடுகள் எல்லாம் நம்மளுடைய பொருள்களை அவர்கள் இறக்குமதி செய்ய வாய்ப்பு இருக்கிறது. ஸோ டாலரை சார்ந்து மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கிற மற்ற நாணயங்களையும் நாம் சார்ந்து போகின்ற பொழுது டாலரிலிருந்து நாம் தள்ளி நிற்கலாம், விலகி நிற்க முடியாது. டாலருடைய பயன்பாட்டை குறைத்துக் கொள்ளலாம் என்பது என்னுடைய கருத்து.
மகிழ்ச்சி. திரு பாஸ்கரன், இப்போ இருக்கிற சூழல் எல்லாரும் உலகமே உற்று நோக்கி கொண்டு இருக்கிற சமயத்துல 10 விழுக்காடு நமக்கு தெரியும் அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி, ஒட்டுமொத்த உற்பத்தியில 10 விழுக்காடு அமெரிக்காவுக்கு மட்டுமே பண்றோம் இல்லையா? இப்போ இங்க நிலைமை சரியில்லைன்னு புரியுது. அவர்கிட்ட தொடர்ச்சியா நம்ம வேறு எந்தெந்த நாடுகள் கூட இந்தியா கை கோர்ப்பதற்கான ஏன்னா பல நாடுகள் இந்தியா கூட கை கோர்க்க தயாரா இருக்காங்க. நாம யார் கூட எல்லாம் கை கோர்த்தால் இதெல்லாம் நிலைமை சரி செய்ய முடியும்?
நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறோம். உலகத்தினுடைய ஒரு பெரும் பகுதியை நாம் தொடர்ந்து புறக்கணித்து வருகிறோம். தொடர்ந்து எழுதிட்டு வரேன், நான் 40 ஆண்டுகள் சொல்லிக்கிட்டு வரேன், இன்னும் எதுவும் பெருசா இல்லை. அது என்னன்னா ஆப்பிரிக்கா கண்டம்.
ஆப்பிரிக்கா கண்டத்துல நமக்கு ஏராளமான வாய்ப்புகள் இருக்கின்றனங்கிற இன்னும் பல பேர் புரிஞ்சுக்கல.
நம்ம தேசம் புரிஞ்சுக்கலையா?
ஆமா, நம்ம தேசம் புரிஞ்சுக்கல.
என்ன காரணம்?
ஆப்பிரிக்க நாடுகள் நம் மீது மிகுந்த மரியாதை வைத்திருக்கிறது, நம் மீது மிகுந்த அன்பு வைத்திருக்கிறது. இயல்பாக நமக்குள்ளே ஒரு நல்ல கலாச்சார பண்பாட்டு உறவு இருக்கிறது. நாம் ஏன் நம்முடைய பார்வையை ஆப்பிரிக்காவின் பக்கம் திருப்பவே மாட்டேன் என்கிறோம் என்பது புரியவே இல்லை. மீண்டும் மீண்டும் அமெரிக்காவை பார்த்துக் கொண்டிருக்கிறோம், தேவையே இல்லை. ஆப்பிரிக்காவினுடைய தேவைகளை நம்மால் இன்னும் அடுத்த 1000 ஆண்டுகளுக்கு அவர்களுடைய தேவை, நம்மளுடைய தேவை அவர்களுக்கு தேவை இருக்கிறது.
அவ்வளோ பெரிய வணிகம் அங்க இருக்கு.
இல்லவே இல்லையே. ஆப்பிரிக்க நாடுகள் யாரும் பார்க்கிறதே இல்லையே. கடந்த 50 ஆண்டுகளுக்கு முன்பு எப்படி இருந்ததோ ஏராளமான ஆப்பிரிக்க நாடு அப்படியே தானே இருக்கு.
இல்ல, ஒரு தெளிவா அங்க நிறைய இருக்கு, நம்ம எடுத்துக்கல, அல்ல நம்ம கிட்ட இருந்து வியாபாரம் செய்ய அவங்க தயாரா இருந்து நம்ம பயன்படுத்திக்கலையா?
நாம் தான் பயன்படுத்திக் கொள்ளவில்லை.
அதான் கேட்கிறேன்.
இப்போ எத்தனை ஆப்பிரிக்க நாடுகள்ல கட்டுமான வசதிகள் எந்த அளவில் இருக்குன்னு நீங்க பாருங்க. ஹியூஜ் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு தேவைப்படுது. சைனா சிறு சிறிதாக நமக்கு முன்பாகவே கால் பதிக்கிறது. நாம் அவர்களுக்கு அவர்களை முந்திக் கொண்டால் நமக்கு ஏராளமான வாய்ப்புகள் அங்கே கொட்டி கிடக்கின்றன. அதுதான் ஒரே ஒரு விஷயம் மட்டும் நிறைவா சொல்கிறேன்.
சுருக்கமா சுருக்கமா.
செப்டம்பர் 11 வர இருக்கிறது, அடுத்த மாதம் பயங்கரவாத எதிர்ப்பு நாள்.
ஆமா,
அப்போது அமெரிக்கா யார் பக்கம் நிற்கிறது என்பதை பார்ப்போம்.
சிறப்பு. இதை பத்தி நிபுணர்கள் நீங்க பேசும்பொழுது நிறைய விஷயங்கள் மக்களுக்கு போய் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இன்னொன்னு, எப்படிப்பட்ட இடர்பாடுகள் வந்தாலும் கூட அதை எதிர்கொள்வதற்கு இந்த தேசம் தயாராக இருக்கிறது என்பதற்கான சான்றுகளை நீங்க அடிக்கடிக்கு வச்சிருக்கீங்க. இன்னும் நம்ம வெளிப்படையா சொன்னோம்னா, கொரோனா போன்ற பேரிடர்கள்ல கூட ஒட்டுமொத்த நாடுகளின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்த சமயத்திலும் கூட இந்த தேசம் தலை நிமிர்ந்து நின்றதை நாம் பார்த்திருந்தோம். ஆக எப்படிப்பட்ட சூழலையும் சமாளிக்கும் வல்லமை நம் தேசத்திற்கு இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. பங்கு கொண்ட உங்களுக்கும் பார்த்த நேயர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே.
நன்றி.
வணக்கம்.